வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற தலைப்பு அணிஇலக்கணம். இந்த வீடியோவில் அணிஇலக்கணம் அப்படின்னா என்ன, அதோட வகைகள் எத்தனை அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் எப்பவும் போல் எளிமையாகவும் பார்க்கலாம். இப்போ இந்த அணிஇலக்கணம் அப்படிங்கிறத பொறுத்தளவுக்கு இதில் நிறைய வகைகள் உண்டு. அதாவது இயல்பு, உயர்வு நவிற்சி அணி, உவமை அணி, எடுத்துக்காட்டு இல்பொருள் உவமை அணி, உருவக ஏகதேச அணி, பிரிது மொழிதல் அணி, வேற்றுமை இரட்டுற மொழிதல் அணி, உவமை பின்வரும் நிலை அணி, வஞ்ச புகழ்ச்சி அணி, தற்குறிப்பேற்றணி, தீவக அணி, நிரல் நிறை தன்மை அணி அப்படின்ட்டு நிறைய வகைகள் உண்டு. அதில் நாம் இன்னைக்கு எதை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பின்னாடி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அணி இலக்கணம்னா என்ன அப்படிங்கிறத பற்றி நாம் தெரிஞ்சுப்போம். இப்போ அணிஇலக்கணம் அப்படிங்கும்போது நம்ம இப்போ அதாவது நாம் நம்மளை எப்படி அழகுபடுத்திக்கிறோமோ, அதாவது ஆபரணங்களை கொண்டோ மற்ற மற்ற விஷயங்களை கொண்டு நாம் நம்மளை எப்படி அழகுபடுத்திக்கிறோமோ அதே மாதிரி கவிஞர்கள் வந்துட்டு தன்னுடைய கற்பனையை ஒரு கவிதையின் மேலே ஏற்றி அந்த கவிதையை அழகுபடுத்துறது தான் அணிஇலக்கணம் அப்படின்ட்டு சொல்கிறது. இந்த அணி அப்படிங்கிறதுக்கு என்ன ஒரு பொருள்னா அழகு அப்படிங்கிறது தான் இந்த அணிங்கிறதோட பொருள். ஸோ இந்த வீடியோவில் நாம் வந்துட்டு இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் நிறைய வகைகள் இருந்தாலும் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது முதல்ல இருக்கிற இயல்பு உயர்வு நவிற்சி அணி அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இப்போ இந்த அணிஇலக்கணம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றின ஒரு பேசிக் கான்செப்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரியா? அதாவது நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, நாம் நம்மளை எப்படி அழகுபடுத்திக்கிறதுக்கான அணிகலன்களை யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி கவிதையை அழகுபடுத்துறதுக்காக கவிஞர்கள் யூஸ் பண்ணுறது தான் அணி அப்படின்ட்டு சொல்லுவோம். இப்போ இயல்பு நவிற்சி அணி மற்றும் உயர்வு நவிற்சி அணி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத மேலோட்டமாக பார்த்துடலாம். இப்போ இயல்பு நவிற்சி அணி அப்படிங்கும்போது உள்ளதை உள்ளவாறே சொல்கிறத தான் இயல்பு நவிற்சி அணி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதாவது உள்ளதை உள்ளவாறே அப்படின்னா என்ன அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, இப்போ ஒரு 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 விஷயத்த சொல்ல போகிறாங்க அப்படிங்கும்போது அந்த விஷயம் எப்படி இருக்கோ அதை அப்படியே சொல்கிறது. சரிங்களா? அது மேலே எதையுமே ஒரு மிகைப்படுத்தி சொல்லாமல் ஒரு புனையாமல் அது இருக்கிறத அப்படியே சொல்கிறது தான் இயல்பு நவிற்சி அணி அப்படின்ட்டு சொல்லுவோம். இப்போ உயர்வு நவிற்சி அணி அப்படிங்கும்போது அதை எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, சாதாரணமான ஒரு பொருளை மிகைப்படுத்தி சொல்கிறது.
சரிங்களா? இப்போ வந்துட்டு சிறந்தது அப்படிங்கும்போது சால சிறந்தது, நல்லவன் அப்படிங்கும்போது ரொம்ப நல்லவன் அப்படின்ட்டு ஒரு உயர்வுபடுத்தி சொல்றது. இதை தான் உயர்வு நவிற்சி அணி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இப்போ அடுத்தது வந்துட்டு இதோட அணி விளக்கம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நாம இயல்புநவிற்சிஅணி அப்படின்னா என்னன்ட்டு பார்த்துருவோம். இயல்புநவிற்சிஅணி அப்படிங்கும்போது டிஸ்கிரிப்ஷன் பேஸ்டு ஆன் ரியாலிட்டி. சரிங்களா? ரியாலிட்டியை பேஸ் பண்ணி டிஸ்கிரைப் பண்ணுறதை தான் வந்துட்டு இயல்புநவிற்சிஅணி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இந்த அணியோட விளக்கம் அப்படின்னா அப்படிங்கும்போது ஒரு பொருளை இயற்கையாக உள்ளதை உள்ளபடியே அதோட தன்மையை அப்படியே விவரிக்கிறத தான், அப்படியே எடுத்து காட்டுறதை தான் இயல்புநவிற்சிஅணி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இதோட பொருள் என்ன அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, இயல்பாக நடக்கும் ஒன்றை இயல்பான அழகுடன் கூறுவது. சரிங்களா? அதாவது சாதாரணமாக நடக்கிற ஒரு விஷயத்த அதே சாதாரணமான கொஞ்சம் அழகா சொல்றதை தான் வந்துட்டு இயல்புநவிற்சிஅணி அப்படின்னு சொல்லுவோம். இந்த இயல்புநவிற்சிஅணியோட சிறப்பு அப்படின்னு என்னென்னு பார்த்துக்கிட்டோம்னா, இது ஒரு பொருளின் இயல்பான நிறம், வடிவம், செயல் போன்றவற்றை சற்றும் மாற்றாமல் அப்படியே கண்முன் கொண்டு வந்து நிறுத்தும் வகையில் அமையப்பெறுவது தான் இயல்புநவிற்சிஅணி அப்படிங்கிறது. இதற்கான சான்று அப்படிங்கும்போது கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை எழுதின ஒரு பாடல் இருக்குது. இதில் நிறைய இருக்குது சான்று. அதில் ஒரே ஒரு பாடலை மட்டும் உங்களுடைய புரிதலுக்காக கொடுத்துருக்குறோம். அது என்னென்னா, தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு அப்படின்ட்டு தொடங்குற ஒரு பாடல். அதாவது இந்த பாடலை பாருங்க. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி, அம்மா என்குது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்றுக்குட்டி, நாவால் நக்குது வெள்ளை பசு, பாலை நன்றாய் குடிக்குது கன்றுக்குட்டி. சரிங்களா? ஸோ இப்போ இந்த பாடலில் என்ன அப்படின்னா, ஒரு கன்றுக்குட்டியும் ஒரு பசுவும் அவங்க மகிழ்ந்துக்கிறதையும் அதை அவங்க பால் குடிக்கிறத வந்துட்டு ஒரு இயல்பான நடையிலேயே அழகுற வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை தான் இயல்புநவிற்சிஅணி அப்படின்ட்டு சொல்கிறது. சரிங்களா? அதாவது கண்ணுக்குட்டி வந்துட்டு மாடுகிட்ட போய் பால் குடிக்கிறது ஒரு இயல்பான விஷயம். அது எங்குமே நடைமுறையில் உள்ள ஒரு விஷயம்தான். அந்த விஷயத்தை அப்படியே கவிதையாக அங்கே நடக்கிறத அழகுபடுத்தி இயல்பாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை தான் இயல்புநவிற்சிஅணி அப்படிங்கிறது. ஸோ உயர்வுநவிற்சிஅணி அப்படின்னா என்னன்ட்டு பார்ப்போம். உயர்வுநவிற்சிஅணி அப்படிங்கும்போது எக்ஸக்ரேட்டட் டெஸ்கிரிப்ஷன் அப்படின்ட்டு சொல்கிறது. ஸோ அப்போ இதோட அணி விளக்கம் என்னன்னா, உலகில் உள்ள ஒரு பொருளின் இயல்பான தன்மையை விட அதனை மிகவும் உயர்த்தி மிகைப்படுத்தி கூறுவது நவிற்சி அணி, உயர்வுநவிற்சிஅணி எனப்படும். சரிங்களா? ஸோ நம்ம முன்னாடியே சொன்னதுதான், சாதாரணமான ஒரு விஷயத்த அதை ரொம்ப மிகைப்படுத்தி இல்லை அதன் மேலே கவிஞர் தன்னுடைய கற்பனைகளை ஏற்றி ரொம்ப மிகைப்படுத்தி சொல்கிறது தான் வந்துட்டு உயர்வுநவிற்சிஅணி அப்படின்ட்டு சொல்கிறது. இதோட பொருள் என்ன அப்படிங்கும்போது உள்ளதை விட பன்மடங்கு அதிகமாகவோ கற்பனை திறன் அதிகமாகவோ சேர்த்து விவரிப்பது. சரிங்களா? இப்போ உயர்வு நவிற்சி அணியோட சிறப்பு அப்படிங்கும்போது இது கவிதையின் கருத்தை மேலும் சுவைபடவும் கேட்போர் அல்லது படிப்போரின் மனதில் ஆழமாக பதிய வைக்கவும் உதவுகிறது. இது கற்பனையின் உச்சக்கட்ட வெளிப்பாடாகும். சரிங்களா? ஸோ ஒரு கவிஞரோட கற்பனையின் உச்சக்கட்ட வெளிப்பாடை தான் உயர்வுநவிற்சிஅணி அப்படின்ட்டு சொல்கிறது. இதோட சான்று அப்படிங்கும்போது இதுக்கு ஒரு பாடல் ஒன்று வந்துட்டு சான்றாக கொடுத்துருக்குறோம். இதை பாருங்க. குளிர் நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று, வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் என்று, ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்று பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா. அதாவது ஒரு தாய் தாலாட்டு பாடுறா. சரிங்களா? ஒரு தாய் தாலாட்டு பாடும்போது அந்த தாய் வந்துட்டு எவ்வளவு ஒரு அழகான வார்த்தைகளையும் எவ்வளவு ஒரு மிகைப்படுத்தப்பட்ட வார்த்தைகளையும் இந்த பாடல்களில் யூஸ் பண்ணியிருக்கிறா, பயன்படுத்தியிருக்கிறா அப்படிங்கிறத நீங்கள் பாருங்களேன். ஸோ இதை தான் வந்துட்டு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா உயர்வு நவிற்சி அணி. ஒரு தாலாட்டெலாம் பாடுறாங்க அப்படிங்கும்போது நீங்கள் நம்ம வந்துட்டு நடைமுறையில் வந்து கேள்விப்படலாம், பார்க்கலாம், கேட்டிருக்கலாம். ஸோ அப்போ எப்படி எப்படிலாம் சொல்லுவாங்க, இந்த நிலாவை பிடிச்சிட்டு வந்துட்டு சாப்பாடு ஊட்டுறதுக்காக நிலாவை பிடிச்சி நிலாவை காட்டி சாப்பாடு ஊட்டும் போதெல்லாம் எவ்வளோ வகையான மிகைப்படுத்தப்பட்ட வரிகளை பயன்படுத்தி அந்த குழந்தைகளுக்கு சாப்பாடு ஊட்டுவாங்க. ஸோ இதை தான் வந்துட்டு உயர்வு நவிற்சி அணி அப்படின்னு சொல்கிறது. இதோட ஒரு கம்பேரிசன் டேபிள் ஒன்று இருக்குது, இதை பாருங்கள். எப்படின்னா இப்போ அம்சம் அப்படிங்கும்போது அடிப்படை கூறுல வந்துட்டு இயல்புநவிற்சிஅணி உள்ளதை உள்ளபடியே கூறுதல். அதே மாதிரி உயர்வு நவிற்சி அணி அப்படிங்கும்போது மிகைப்படுத்தி கூறுதல். சரிங்களா? அது இதோட நோக்கம் அப்படின்னா உண்மையை அழகுடன் விளக்குவது தான் இயல்புநவிற்சிஅணி. அதே மாதிரி உயர்வு நவிற்சி அணி அப்படிங்கிறது கருத்தை அதிக சிறப்புடன் எடுத்துரைத்தல். இப்போ இதோட விளைவுகள் என்ன அப்படிங்கும்போது இயல்பான உணர்வை ஏற்படுத்துவது இயல்புநவிற்சிஅணி, வியப்பு ஆச்சரியம் போன்ற உணர்வுகளை தூண்டுவது உயர்வு நவிற்சி அணி அப்படிங்கிறது. சரியா? ஸோ இந்த டேபிளை நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலே இது உங்களுக்கு பயன்படுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் வந்துட்டு நாம் அடுத்த தலைப்பை பார்க்கலாம். ஏன்னா ஒவ்வொன்றையும் ஒரே வீடியோவை போட்டோம்னா பெரிய பெரிய வீடியோவாக போயிடும். அதனால் உங்களுக்கும் மனசில் நிறுத்துறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ நாம் ஒரு ஒரு டாப்பிக்காக போவோம், ஒரு ஒரு டாப்பிக்காக பார்க்கலாம், வரிசலாக பார்க்கலாம், தொடர்ச்சியாக பார்த்து ஒவ்வொரு வகையையும் நாம் ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். அணிஇலக்கணம் அப்படிங்கும்போது அணி இலக்கணத்தில் உள்ள முதல் வகையான இயல்பு உயர்வு நவிற்சி அணி பற்றி நீங்கள் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
இது வரைக்கும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.